மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல சஞ்சரித்தவர் இப்போ 9ஆம் இடத்துக்கு தெய்வீக ஸ்தானத்துக்கு வந்துட்டார். அவர் அது மட்டும் இல்லை, 9ஆம் இடத்துக்கு வந்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த கேது உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் வெற்றி. ஸோ வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியில் தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஆக 6ஆம் இடமும் அது மட்டும் இல்லை, சக்ஸஸ். நீங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கிறீங்க, அல்லது எம்என்சியில் இருக்கிறீங்க, இதில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கரியரை பொறுத்த வரைக்கும், ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லலாம். அதுலேயும் உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்குற போது நல்ல வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, அவர்களால் நற்பலன்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுக்கு ஏதாவது லவ் அஃபயர் இருந்தால் அந்த லவ் பின்னாடி சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நார்மலான முன்னேற்றங்கள் இந்த வாரம் இருக்குன்னு சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களுடைய சகோதர மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, எதிர்பாராத நட்பு வட்டாரம், அவர்களாலும் உங்களுக்கு நன்மைகள். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கொஞ்சம் சுமார். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பார்ட்னர் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஸோ இந்த வாரம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் பண்ணுங்கள், ஓரளவுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்கள். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படும்.